M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் செய்தி தொடர்பாளர் கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். MGR TV நேயர்களுக்கும் யாழினிக்கும் வணக்கம்.
சார், இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் ஆஜராக வேண்டும், விலக்கு எல்லாம் அளிக்க முடியாது அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பது போலத்தான் நான் பார்க்கிறேன். சிலரை சில நாள் ஏமாத்தலாம், பலரை பல நாள் கூட ஏமாத்திரலாம். ஆனா எல்லோரையும் எல்லா நாட்களிலும் ஏமாத்த முடியாது என்பதற்கு இந்த வழக்கு பழனிசாமியை இறுக பிடித்திருக்கிறது. இந்த கோடநாடு கொலை கொள்ளை வழக்குல முக்கியமா விசாரிக்கப்பட வேண்டிய முக்கிய நபர்கள் சொல்லி ஒரு பதினெட்டு பேர் லிஸ்ட் போட்டு வந்திருக்கு. அந்த பதினெட்டு நபர்கள்ல பத்தாவது இடத்துல இருக்கிறவர் சிலுவம்பாளையம் பழனிசாமி. விசாரிக்கப்பட வேண்டிய முக்கிய நபர்கள்ல அவர் ஒருவர். ஆனால் அவர் ஏனோ இதுவரைக்கும் நேரிலையும் அழைத்து விசாரிக்கப்படவில்லை, ஆஹ் அவர்கிட்ட வாக்கு மூலமும் வாங்கல. தனி ஒரு அதிகாரி சென்று அவர் இருப்பிடத்துக்கு சென்று ஒரு வாக்கு மூலத்தை இதுவரைக்கும் வாங்கல. அது ஏனோ பெண்டிங்காவே போயிருச்சு. ஆனா இப்பொழுது நீதிமன்றம் இறுக பிடித்திருக்கிறது. நிச்சயமாக நீ சென்று சாட்சியம் அளித்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறது. பழனிசாமியின் பல்லை பிடுங்குவதற்கு தயாராக இருக்கிறது. நிச்சயமாக இந்த வழக்கு இறுக பற்றும். பழனிசாமியினுடைய சுயரூபம், உண்மை முகம் வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரியும். இவர் சாட்சியம் அளிக்க போகும்போது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக அவர் செல்லணும், சாட்சியம் அளிக்கணும், அதில் உண்மை பொய் என்ன என்பது ஊர் உலகம் தெரியணும். அதற்கப்புறம் பழனிசாமியினுடைய பச்சை துரோகம் பட்டவர்த்தனமா நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் அதிமுக தொண்டனுக்கும் ஓப்பனா தெரியணும். அதற்காக நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறைய நிகழ்ச்சிகள்ல பங்கெடுக்கிறாரு. இந்த வெள்ள பாதிப்புல கூட தண்ணியில இறங்கி பார்வையிடுறாரு. ஆனா நீதிமன்றத்துல ஆஜராகணும் அப்படின்னா மட்டும் நிறைய காரணங்களை சொல்றாரு. கால்ல காயம், பாதுகாப்பு சரியா இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அந்த காரணங்கள்லாம் உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல வேற ஏதோ காரணத்தினால அவரு தயக்கம் காட்டுறாருன்னு நினைக்கிறீங்களா?
அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க. தண்ணிக்குள்ள இறங்கி பழனிசாமியால நடக்க முடியும், வேட்டிய மடிச்சு கட்டி போட்டோவுக்கு போஸ் கொடுக்க தெரியும். அவரையும் எம்ஜிஆரையும் ஈக்குவல் பண்ணி போடுவாங்க. எம்ஜிஆர் மாதிரி அன்றைக்கு புரட்சி தலைவர் எப்படி பயணித்தாரோ அது மாதிரி இந்த புரட்டு தமிழர் பயணித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு கம்பாரிசன் எல்லாம் போடுவாங்க. அதற்கு நேரம் இருக்கும். கொங்கு மண்டலத்துல ஆஹ் கவுண்டர்களுக்கு நூற்றாண்டு விழா, கவுண்டர்கள் மாநாடு அப்படின்னா சாதி சங்க விழாவுல கலந்துக்கிடுறதுக்கு நேரம் இருக்கும். பெருசுனலா கல்யாண திருமணங்கள் நிகழ்ச்சிகளுக்கு போகுவதற்கு நேரம் இருக்கும். அங்க எல்லாம் பாதுகாப்பு குறைபாடு எதுவுமே இருக்காது. நீதிமன்றத்துக்கு வரணும்னா மட்டும் பாதுகாப்பு குறைபாடு வரும். நீதிமன்றம் என்ன தீவிரவாதிகளுடைய மையப்பகுதியிலேயா இருக்கு? தீவிரவாதிகளின் கோட்டைக்குள்ளையா நீதிமன்றம் ஒளிந்து மறைந்திருக்கிறது? அதெல்லாம் இருக்கட்டும், இவருக்கு என்ன உயிருக்கு பாதுகாப்பு, இவருக்கு என்ன அச்சுறுத்தல், இவருக்கு என்ன பெரிய பிரச்சனை? தேசிய தேசத்துல முக்கியமான தலைவரா இவர் இருக்கிறாரு. ஆஹ் இவர் இவர் வந்து ஆஹ் எந்த தீவிரவாத அமைப்பு இவரை வந்து கொல்லுவேன்னு சொல்லி இவரை கொல்லணும் முடிவெடுத்தா அந்த தீவிரவாத அமைப்புக்கு தான் கேவலம். இவரை கொல்ற அளவுக்கு எந்த அமைப்பும் தயாரா இருக்காது. அந்த அளவுக்கு இவர் ஒருத்து பீஸும் கிடையாது. அதனால நீதிமன்றம் அதெல்லாம் புறந்தள்ளிருச்சு. உனக்கான பாதுகாப்பு எல்லாத்தையுமே நாங்க கொடுப்போம், நீ முதல்ல வா ராஜான்னு சொல்லி அழைச்சிருச்சு. அதைத்தான் சில நாள் சில நேரங்கள்ல சில சம்பவங்கள்ல ஆஹ் நீதியின் கண்களை மறைத்து விடலாம். ஆனால் நிம்மதியா நிரந்தரமா நீதியை கொன்று விட முடியாது. நீதி நிச்சயம் தண்டனை கொடுத்தே ஆகும். பழனிசாமி மாட்டிக்கொண்டுதான் ஆவார்.
ஆஹ் இன்னொரு பக்கம் முன்னாள் எம்பி kc palanisamy அவர்கள் தொடர்ந்த அவதூறு வழக்குலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் ஆஜராக வேண்டும்னு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. சில நாட்களாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நீதிமன்றத்தினால கடுமையான நெருக்கடிகள்லாம் வந்துட்டு இருக்கு, நேரில் ஆஜராக வேண்டும் அப்படிலாம். சோ சில நாட்களா அவர் பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கே சார், இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் ஏற்கனவே மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் மாட்டிக்கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் வெளியில் வரவில்லை, வெட்ட வெளிச்சமாக கொண்டு வரவில்லை யாரும். ஆஹ் ஒரு சில காலங்களில் அவருக்கு சாதகமாக அவருக்கு எல்லா தீர்ப்புகளும் அவருக்கு சாதகமாக வந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் விதியை திருத்துவார், அது சரி என்று சொல்லுவார்கள். செல்லாத பொதுக்குழுவில் இல்லாத பதவியை தேர்ந்தெடுத்ததாக சொல்லுவார், ஆமாம் ஆமாம் என்று சொல்லுவார்கள். அதற்கும் நீதி தீர்ப்புகள் அப்படி அமைந்துவிடும். அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி எல்லா நேரத்திலும் எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக இருக்காது. தர்மம் நிச்சயமாக தலைகாத்தே தீரும். அந்த தர்மத்தை நீதியின் தீபங்கள் ஏந்திய கைகள் லட்சிய பயணத்தை ஒரு நாளும் எவனாலும் அழித்துவிட முடியாது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் தர்மம் மறுபடியும் வெல்லும் என்பதுதான் உலக நீதி, உலகத்தினுடைய இயற்கை நீதி. அந்த இயற்கை நீதிக்கு எதிராக தனக்கான நீதியாக வளைத்து தனக்கான நீதியை நீதி மூலம் வாங்கி கொண்டாலும் இறுதி வெற்றி உறுதியாக நீதியின் பக்கம்தான் நிற்கும். இப்பொழுது நீதிமன்றங்கள் விழித்துக் கொண்டன, பழனிசாமியினுடைய பச்சை துரோகத்தை கண்டு கொண்டன. அதனுடைய ஆரம்ப கட்டம்தான். இன்னும் பழனிசாமி சிக்கிவிடவில்லை. இப்பொழுதுதான் வலை வீசப்பட்டிருக்கிறது. அந்த வலையில் இப்பொழுதுதான் வந்து இருக்கிறார். இன்னமும் அவரை இறுக்கி பிடிக்க வேண்டும். எந்தெந்த வழக்குகள் எல்லாம் அவருக்கு இறுக பற்ற வேண்டும் என்பது இன்னும் போக போகத்தான் தெரியும். அதனால் இப்பொழுதுதான் முதல் பாசறையில் சிக்கி இருக்கிறார். இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவது என்கிற மாதிரி சூழ்நிலை போய்கொண்டிருந்த நேரத்தில் ஆஹ் பாம்பின் கால் பாம்பறியும் என்பதை போல ஆஹ் முல்லை முல்லை முள்ளால்தான் எடுக்க வேண்டும் என்று சொல்வதை போல பச்சை துரோகி பழனிசாமியினுடைய துரோகத்தை அண்ணன் kc palanisamy அவர்கள் வலையை வீசி பிடித்திருக்கிறார், இந்த ஊருக்கு காட்டியிருக்கிறார் என்றுதான் நான் கருதுகிறேன். அதில் தான் அவர் சிக்கி இருக்கிறார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமையானதை பொறுத்து கொள்ள முடியாமல் பல பேர் திட்டமிட்டு வீழ்த்துறதுக்காக கிளம்பி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
பழனிசாமி எங்க ஒற்றை தலைமையா வந்திருக்கிறாரு? அவர் ஒற்றை தலைமை யார் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்? யாருமே ஏத்துக்கல, தொண்டர்கள் ஏத்துக்கல, பொதுமக்கள் ஏத்துக்கல. இந்த விலை போகிற நிர்வாகிகள் மட்டும்தான் ஏமாந்து, அது ஏமாறக்கூட இல்லை, பழனிசாமியில் இருக்கும் காசை பிடுங்கி விட வேண்டும், அந்த காசை அபகரித்து விட வேண்டும். இன்னொன்று, அவர் நிறைய மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் மந்திரிகள், எம்எல்ஏக்கள் அவர் காசை கொடுத்து வச்சிருக்கிறார். அந்த கொடுத்து வச்ச காசை திருப்பி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக அவருக்கு சாதகமா இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. இது வந்து ஒரு காணல் நீர், என்றைக்கு வேணுமானாலும் இது காணாமல் போகலாம். இது வந்து நிரந்தரமான பழனிசாமிக்கு மட்டும் ஏதாவது ஒரு வழக்குல அவர் சிறை மட்டும் ரெண்டு நாள் போதும் பழனிசாமியை, ரெண்டு நாளைக்கு பதினஞ்சு நாள் கூட ஆக வேண்டாம், இரண்டு நாள் பழனிசாமியை பிடித்து சிறையில் தள்ளக்கூடிய சூழ்நிலை வந்து பழனிசாமி சிறை சென்றார் என்றால் மூன்றாவது நாள் பழனிசாமி யார் என்றே எங்களுக்கு தெரியாது என்று இன்றைக்கு இருக்கிற நிர்வாகிகள் அத்தனை பேரும் சொல்லிவிடுவார்கள். இப்பொழுது யார் இந்த பூனைக்கு மணி கட்டுவது என்கிற சூழ்நிலைத்தான் எல்லோரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த சம்பவம் நிகழும். பழனிசாமி திருத்தப்பட்டிருக்க திருத்தத்தை இன்னும் தேர்தல் ஆணையம் முழுவதுமாக அங்கீகரிக்கவில்லை. அவர் பொதுச் செயலாளர் என்பதை எந்த தொண்டனும் இதுவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. நிர்வாகிகளில் பல பேர் வேறு வழி இல்லாமல் அந்த காசுக்காக அவர்கள் ஆமோதிக்கிறார்கள், அவ்வளவுதான். ஒரு தலைவன் என்பவன் முழுமையாக ஒரு இயக்கத்தினுடைய முழு மதிப்பை பெற்று நன்மதிப்பை பெற்று அப்படித்தான் பொதுச் செயலாளர் வர வேண்டும். அன்கொஸ்டினபிள் லீடருங்கிற அப்படி ஒரு இடத்துல இருந்தா தான் உண்மையான தலைவன். இவர் வந்து போலி பொதுச் செயலாளர், போலி தலைவன். இந்த போலி வேஷம் நிச்சயமாக நான் ஏற்கனவே உங்க பேட்டியில தான் சொல்லியிருந்தேன், இன்னும் ஓரிரு மாதங்களில் இவருடைய வண்டவாளங்கள் எல்லாம் தண்டவாளம் ஏறும் என்பது நிச்சயமாக. தை பிறந்தால் வலி பிறக்கும். அதற்கு முன்னாடியே பழனிசாமிக்கு நிறைய சிக்கல்களும் வந்து சேரும்
சார், இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு வந்து நீண்ட நாளாகவே நடந்துகிட்டு இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க குற்றவாளிகள் எல்லாம் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது வந்து ஒரு தீர்வே வராம போயிட்டே இருக்கு.
சொன்னாங்க.
எதற்காக இந்த கால தாமதம்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த காலதாமதம் இருக்கக்கூடாது என்பதற்காக ஐயா ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் ஆஹ் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியாச்சு, கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் சட்டமன்றத்திலே எழுப்பியாச்சு, கொண்டு வந்தாச்சு. ஆஹ் முதல்வர்களுக்கும் பல முறை சுட்டிக்காட்டி ஆகிவிட்டது. நம்மளும் பல பேட்டிகள்ல நம்மளும் சொல்றோம், எங்க கொள்கை பரப்பு செயலாளர் புகழேந்தி அண்ணன் மருது அழகுராஜ் மற்ற எங்க கழகத்தின் மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் இந்த அரசு ஏனோ இதை கிடப்பில் போட்டிருக்கிறதா, இல்லை காலதாமதப்படுத்துகிறதா, இல்லை இயற்கையாகவே காலதாமதம் ஏற்படுகிறதா என்கிற கேள்வி, என்கிற ஐயம் நம்மளுக்குள் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆஹ் இவ்வளவு காலதாமதம் ஆகியிருக்க கூடாது, இவ்வளவு நேரத்தில் இவ்வளவு நேரமாக பழனிசாமியை விசாரிக்காமல் இருந்திருக்க கூடாது. ஏனால் ஒட்டுமொத்த குற்றச்சாட்டும் ஒட்டுமொத்த ஆஹ் இந்த நிகழ்வுக்கான காரண கர்த்தாவாக அவர்தான் இருப்பார், அவர்தான் இருந்திருக்க வேண்டும் என்கிற சந்தேகம் எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. எல்லோருக்கும் அது நன்றாக தெரிகிறது. ஆனால் பழனிசாமியை இன்னும் காவல்துறை கை வைக்கவே இல்லை. அது ஏன் என்ற கேள்வி எங்கள் எல்லோருக்குமே இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கிறது, நாட்டுக்கு இருக்கிறது, நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. சரி, நடந்தது நடந்து விட்டது, இப்பொழுதாவது பிடி இறுகி இருக்கிறது என்கிற சந்தோஷப்படுவோம். நிச்சயமாக இந்த நீதிமன்றத்தில் அவர் அளிக்கிற சாட்சியம் பொய் சாட்சியமாக, உண்மைக்கு புறம்பான சாட்சியமாக அமையும், அமைந்துவிடும். அப்பொழுது உண்மை எது பொய் எது என்பதை காவல்துறை நிச்சயம் கண்டறியும். அப்பொழுது பழனிசாமியினுடைய இந்த பயணம், இந்த போலி பயணம், இந்த போலி பொதுக்குழு, இந்த போலி பொதுச் செயலாளர், இந்த தேர்ந்தெடுப்பு, இந்த நாடகம், இந்த நடிப்பு, இது எல்லாத்துக்கும் நிச்சயமாக இந்த வழக்கின் மூலம் ஒரு விடை கிடைக்கும்.
சிலர் சொல்றாங்க சார், திமுக அரசு மறைமுகமா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து உதவி செய்யறதா கேள்வி எல்லாம் எழுப்புறாங்க. அப்படி இருக்கும்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா சார்?
நிச்சயமாக அந்த சந்தேகம் நமக்கும் இருக்கிறது. திமுகவிற்கும் திமுகவுடைய அதிகார மையங்களுக்கும் பழனிசாமிக்கும் பழனிசாமி குடும்பத்தாருக்கும் அண்டர் டீலிங் அமர்க்களப்படுகிறது, இவர்கள் மறைமுகமாக சந்தித்து பேசுகிறார்கள் என்கிற தகவல் நம்மளுக்கும் வராமல் இல்லை.
இந்த சந்தேகம் எல்லோருக்குமே எழுகிறது. இந்த சந்தேகத்திற்கான விடையும் ஆங்காங்கே கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. இவர்கள் சந்திப்பு நிகழ்த்துகிறார்கள். பழனிசாமி உடன் பயணிக்கிற முக்கிய பிரமுகர்களே, பழனிசாமிக்கு வலதுமாக இடதுமாக இருக்கிற நபர்களே, பழனிசாமி திமுகவுடன் அண்டர் டீலிங் வைத்துக் கொண்டிருக்கிறார், அந்த திமுக குடும்பத்தினுடன் இவரும் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது எங்களுக்கே நன்றாக தெரிகிறது. நாங்களும் இருக்கும் போதே இவர் இன்னாரிடம் பேசினார் என்பதை சொன்னார்கள், சொல்லிக் கொண்டும் இருக்கிறார்கள். அதனால் நிச்சயமாக பழனிசாமிக்கும் திமுகவிற்கும் கள்ள உறவு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் இவர் தப்பித்துக் கொள்கிறாரா அல்லது திமுக வலையில் விழுகிறாரா, இந்த வலையில் அவர் தானே போய் மாட்டிக் கொள்கிறாரா என்பதை போக போகத்தான் நம்மளுக்கு தெரிய வரும், போக போகத்தான் புலப்படும். ஆனாலும் அந்த நீங்கள் சொன்ன சந்தேகம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
இதுல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சரா தான் இருந்தாங்க. அதற்காக அவர்களை இணைத்து வைத்து பேசுறதுங்கிறது சரியா சார்?
அதற்காக இல்ல, ஒரு இதுல நிறைய நம்ம விளக்கி சொல்லியிருக்கிறோம், ஒவ்வொரு டிவி சேனல்கள்லையும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். ஒரு அது வந்து சிஎம் உடைய கேம்ப் ஆபீஸ், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய கேம்ப் ஆபீஸ் அது. அதற்கு வந்து மின்சார தடை என்பதே இருக்காது, அன்இன்டரப்டட் சர்வீஸ்ல இருந்துச்சு, இபி சர்வீஸ்ல. அப்ப இது வந்து ஒரு அரசு வந்து ஒப்பந்தத்தின் அடிப்படையில கொடுத்துருக்கு, யாருமே அந்த அந்த தடை செய்ய முடியாது. ஆஹ் ஒரு எக்ஸ்சேஞ்சில இருந்து, ஒரு இபி எக்ஸ்சேஞ்சில இருந்து, ஒரு சப்ஸ்டேஷன்ல இருந்து பவர் கரெக்டா வந்து வருது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு வோல்ட்டுகளுக்கு மேலாக ஹெச்டி லைன், ஹை ஹை டென்ஷன்ல வரக்கூடிய கரண்ட் அது. அதை உயர் அதிகாரிகள் இல்லாம அதை ஆப்ரேட்டே பண்ண முடியாது. சும்மா நம்ம வீட்டுக்கு வர ஃபீஸ் கேரியர் மாதிரி ஃபீஸ் கேரியர் புரிஞ்சு ஆஃப் பண்ணிட முடியாது. அப்ப குறைஞ்சபட்சம் ஒரு அதிகாரி லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு அலுவலர் தான் அதை ஆஃப் பண்ண முடியும். அந்த அதிகாரி யாரையும் கேட்காமல், யாரிடமிருந்து ஒரு தகவல் வராமல் ஆஃப் செய்ய மாட்டார். குறைஞ்சபட்சம் ஒரு ஏஇ லெவல் ஆபீசர், அவருக்கு ஒரு இ லெவல் ஆபீசர் தான் வந்து உத்தரவு விடணும். ஒரு இ வந்து தனக்கு கனவுல தோன்றின விஷயத்த ஆர்டரா சொல்ல மாட்டார். அப்போ ஒரு இக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்னா ஸ்டேட் லெவல்ல இருக்கக்கூடிய இபினுடைய செக்ரட்டரி, மின்சாரத்துறை செக்ரட்டரி சொல்லியிருக்கணும் இக்கு, அல்லது மின்சாரத்துறை அமைச்சரே சொல்லியிருக்கணும். அப்ப அன்றைக்கு இருந்த மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி, அந்த தங்கமணி தான் இந்த உத்தரவை இட்டிருக்கணும். சரி, தங்கமணி இட்டிருக்க வேண்டும் என்றால் தங்கமணிக்கு யார் சொல்லுவது, யார் இந்த உத்தரவை இடுவது? தங்கமணிக்கு ஏன் இந்த அவசியம் வந்தது?
அப்படியா காவல்துறையினுடைய கண்ட்ரோலை முதல்வர் வச்சிருக்கிறார். அங்க தேவையில்லாம காவல்துறை ஒரு டிஎஸ்பி லெவல்ல இருந்த அதிகாரிகள் மட்டத்துல இருந்த காவல் போர்ஸ் அங்க இருந்துச்சு. முன்னெச்சரிக்கை எதுவும் இல்லாம திடீர்னு அதை வாபஸ் வாங்குறாங்க. காவல்துறை வாபஸ் வாங்குவதற்கும் கரண்ட் கட்டாவதற்கும் இந்த கொலை குற்றவாளிகள் எல்லாம் அங்க உள்ள செல்வதற்கும் கொலை நிகழ்வதற்கும் சிசிடிவி கேமராமேன் ஆஃப் ஆக தினேஷ் இறக்குறதுக்கும் கனகராஜ் ஆக்சிடென்ட்ல சாகுறதுக்கும் இப்படி ஒட்டுமொத்தமா அப்ப தங்கமணிக்கு உத்தரவிட்டு இருக்கிற அதிகாரம் பழனிசாமிக்கு தான் இருக்கு. காவல்துறைக்கு உத்தரவிடுற அதிகாரம் பழனிசாமிக்கு தான் இருக்கு. ஆக்சிடென்ட மூடி மறைக்கிறது காவல்துறை மூடி மறைக்குதுன்னா அந்த மறைமுக உத்தரவை பழனிசாமி தான் கொடுத்திருக்கணும். இன்னொன்னு, பழனிசாமியினுடைய பிஎஸ்ஓவா பாதுகாப்பு அதிகாரியா இருந்தவர் பேரு கனகராஜ். அவருக்கும் டிரைவர் கனகராசுக்கும் போன் தொடர்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப புலனாய்வுல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த தொடர்பு ஏன் இருக்கணும் அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா இதுல பழனிசாமி மேல சந்தேக சுவடு விழுகிறது. இன்னொன்னு, சயானு, வாளையார் மனோஜ், விக்கிலீக்ஸ் பத்திரிகையில எல்லாத்திலையுமே பழனிசாமியத்தை குற்றச்சாட்டு சுமத்துனாங்க. ஆஹ் தனபால், டிரைவர் கனகராஜனுடைய அண்ணன் தனபாலும் பழனிசாமியத்தான் சொல்றாரு. இத்தனை பேரும் பழனிசாமியை சொல்றதுக்கு பழனிசாமிக்கு அவங்களுக்கு முன்னுதாரணம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. சோ ஒரு குடும்ப தகராறோ பொலி தகராறோ ஒண்ணும் கிடையாது. அப்ப காரணம் இல்லாம பழனிசாமி பேரை இவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அந்த சந்தேகம் அவர் மீது எழுகிறது. அதை விசாரித்து உண்மையை கொண்டு வர வேண்டும் என்றுதான் நாங்களும் விரும்புகிறோம்.
இந்த வெள்ள பாதிப்புல திமுக அரசு சரியா கையாளல அப்படின்னு தொடர்ந்து பத்திரிகைகள்ல கட்டுரை எழுதிட்டு வரீங்க. ஏன் சார் ஆதங்கம்? திமுக அரசு இத வந்து சரியா கையாளலன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இந்த அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே சென்னையில் இனிமேல் மழை பெய்தால் ஒரு சொட்டு தண்ணீர் நிற்காதுன்னு வாய்கிழிய பேசியது முதலமைச்சர், அமைச்சர்கள், மாநகராட்சி மேயர், அதிகாரிகள்லாம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இந்த வெள்ளத்துல தத்தளிச்சிருச்சு. இதுவுமே ஒரு நாள் பெய்த மழைதான், ஒரு முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை தான் பெஞ்சிருக்கு. இதை விட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பெய்ததாக வானிலை அறிக்கையே வானிலை அறிக்கையாக வானிலை மையமே கடந்த வாரம் வந்து கம்பேர் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணி அவங்க வெளியிட்டுட்டாங்க. இந்த அரசு சொன்னது எதுவுமே நடக்கல. நாலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு மேயர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து எல்லாம் சொல்லி தொண்ணூறு சதவீதம் நாங்கள் பணிகளை நிறைவேற்றி விட்டோம், தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பணிகளை நிறைவேற்றி விட்டோம், எண்பத்தஞ்சு சதவீதம் பணிகள் பூர்த்தி அடைந்து விட்டது என்கிற புழுகு மூட்டைகளை கத்த விழுத்து விட்டார்கள் மாறி மாறி.
முதல்வர் சொல்லுகிறார் நாலாயிரத்தி நாலாயிரம் கோடி என்று, மேயர் சொல்லுகிறார் நாலாயிரம் கோடி என்று, ஆஹ் ஒரு அமைச்சர் சொல்லுகிறார் நாலாயிரம் கோடி இல்ல ஐயாயிரத்தி நூத்தி அறுபது கோடி, அதுல பாதி பணிதான் நடந்திருக்கின்றார். இன்னொரு அமைச்சர் சொல்லுகிறார் இல்லை இல்லை நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடி இதுல செலவு பண்ணிருக்குன்னு சொல்றார். சரி, இத்தனையும் ஒரு அரசாங்கம், ஒரு முதல்வர் கீழ் பணியாற்றுகிற ஒரு அரசாங்கம், மந்திரிகளுக்கும் மேயருக்கும் முதல்வருக்கும் தொடர்பே இருக்காதா? இவங்களுக்கு கம்யூனிகேஷன் இருந்திருக்கிறாரா? இது ஏன் முன்னுக்கு பின்னான முரணான தகவல்களை மாறி மாறி கொடுக்கணும்? அது போக கடல் நீர் அஹ் வெள்ள நீரை உள்வாங்க மறுக்கிறது. மறுக்கிற அளவுக்கு ராட்சச அலைகள் ஏதாவது வந்துருச்சா? இல்ல ஏற்கனவே சுனாமி வந்தது போல கடல் தண்ணி வந்து சென்னைக்குள்ள வந்துருச்சா? இங்க பெஞ்ச தண்ணியே போகல, வடியல, எங்கு பார்த்தாலும் வெள்ளம். இத மீடியால சொல்லி மூடி மறைக்கிறதும், நிருபர்கள்ட்ட கேள்வி கேட்கிறதும், அவங்கள மிரட்டுறதும், எதுவுமே நடக்காத மாதிரி எதுவுமே நடக்காத மாதிரி மூடி மறைக்கிறதும், மக்கள் யாராவது தண்ணி இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு சொல்ல சொல்லி அவங்கள மிரட்டுறதும், இது ஆட்சியா அராஜகமான காட்சியா என்கிறதைத்தான் நம் கண்முன் தெரியப்படுத்துகிறது. இது மோசமான ஆட்சியினுடைய காட்சியாகத்தான் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த ஆட்சியினுடைய அவலங்களை. நிச்சயமாக இந்த ஆட்சி ஃபெயிலியர் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பது திருட்டுத்தனமான ஆட்சிங்கிறதுக்கு இப்பொழுது சென்னையினுடைய வெள்ளமே இவர்களுடைய ஆட்சியினுடைய காட்சியை புட்டு புட்டு வைத்து விட்டது. எங்கும் வெள்ளம், எதிலும் வெள்ளம், தத்தளித்தார்கள் மக்கள். பால் இல்லை, குடிநீர் இல்லை, உண்ண உணவில்லை, இருக்க இடமில்லை, படுக்க பாய் இல்லை, அனைத்திலும் வெள்ளம், நீந்துகிறார்கள் மக்கள். போட் இல்லை, அவங்கள பா காப்பாத்துறதுக்கான ரெக்கவரி ஆட்கள் இல்லை, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கான ஆட்கள் எங்கு தேட வேண்டி இருக்கிறது, என்ஜிஓஸ் இல்ல, ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்ல. இது ஏதோ ஒரு தீவுல நடந்த சம்பவம் மாதிரி, சென்னையை வந்து தனியா தவிக்கி விட்ட மாதிரி, இப்படி ஒரு அரசு, இப்படி ஒரு ஆட்சி, இப்படி ஒரு அவலட்சமான காட்சியை இதுவரை தமிழக வரலாற்றில் நாம் பார்த்ததே இல்லை. அதனால்தான் நாம் அன்றாடம் இந்த ஆட்சியினுடைய அவலங்களை சுட்டி காட்ட வேண்டியிருக்கிறது. இதில் ஒரு மந்திரி சொல்லுகிறார், விளையாட்டுத்துறை மந்திரி, மத்திய அரசிடம் நாங்கள் நிதி கேட்டிருக்கிறோம், அவர்கள் அப்பன் விட்ட காசையா கொடுக்கிறார்கள், உடனே கொடுக்க வேண்டியதானே. இவர்கள் அப்பன் விட்ட அரசாங்கமா இது? தமிழக மக்கள் ஏதோ அதிமுகவிற்குள் பிளவையும் பிரிவையும் பயன்படுத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளந்ததனால் பிரிந்ததனால் ஊரு ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டங்கிறத போல அதுல வந்து உக்காந்துக்கிட்டு இந்த கேள்வி தனக்கும் வருமே என்கிற எந்த சிந்தனையும் இல்லாம ஓ அப்பன் வீட்டு கட்சியா அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது karunanidhi அப்பன் வீட்டு சொத்தா? பேரறிஞர் பெருந்தகை அண்ணா ஆரம்பித்த கட்சி, ஐம்பெரும் தலைவர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இந்த ஐம்பெரும் தலைவர்களின் வாரிசுகளுக்கு ஏதாவது முக்கியத்துவம் இந்த அரசு கொடுத்திருக்கிறதா? ஏன் அண்ணா அவர்களின் பெயரை எங்காவது சூட்டி இருக்கிறதா? தமிழ் இலக்கியத்தின் தமிழ் தலைவர்கள், தமிழ் சான்றோர்கள், தமிழ் முதுமக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள் பெயரை ஏதாவது திட்டத்திற்கு இந்த அரசு சூட்டுகிறதா? எதற்கெடுத்தாலும் karunanidhi, எதற்கெடுத்தாலும் கலைஞர், எதற்கெடுத்தாலும் இவர்கள் குடும்பம். அப்படின்னா இவர் குடும்ப சொத்தா தமிழகம், தமிழக அரசு என்பது? அதைத்தான் நாம் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இவர்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியமும் இருக்கிறது.
நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.